எங்களுக்கு இந்திய நிலுவப்படையை பிடிப்பதற்கு எங்களுக்கு ஆயுதம் தேவையில்லை. நாங்கள் முப்பது வருட காலமாக யுத்தத்திலே ஆயுதம் ஏந்தி போராடிய தமிழர். இதை எல்லாருக்கும் தெளிவா நாங்கள் சொல்லுகிறோம்.
இந்திய தூதரகம் இந்த யாழ் மாவட்டத்திலே இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய ஆர்ப்பாட்டமாக இருக்கு. இந்திய சைனாவையோ அமெரிக்காவையோ கொண்டு இங்கே இங்கே நாங்கள் இடம் கொடுத்து விடுவோம்.
அழிக்காதே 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 அழிக்காதே.
அழிக்காதே, அழிக்காதே. வேண்டும் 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 வேண்டும். ஐயோ, அழைக்கிறேன்.
யாழ்ப்பாணத்துல என்றும் இல்லாத அளவுக்கு இந்திய மீனவர்களுக்கு எதிராக வந்து இப்ப யாழ் மாவட்டத்தை சேர்ந்த அனைத்து மீனவர்களுமே சேர்ந்து மிகப்பெரிய பேரணி உண்டு, மிகப்பெரிய பேரணி உண்டு. இப்ப யாழ்ப்பாணம் கச்சேரியை நோக்கி போய் கொண்டிருக்கு. வாங்க முன்னுக்கு போய் பார்ப்போம். என்றும் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய பேரணியா ஆயிரக்கணக்கான மீனவர்கள் ஒன்றா சேர்ந்திருக்கிறாங்க. என்னப்பா ஒட்டுமொத்த மீனவர்களும் ஒன்று சேர்ந்திருக்கிறாங்க பாருங்க. அப்பா
ஒன்றை கடைசியாக சொல்கிறோம். இனி ஒரு ஆர்ப்பாட்டம் நாங்கள் செய்ய இருப்பதா இருந்தால் இந்திய தூதரகம் இந்த யாழ் மாவட்டத்திலே இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய ஆர்ப்பாட்டமாக இருக்கும். இந்திய தூதரகம் எங்களுக்கு எதுவுமே செய்யவில்லை. இந்த இந்திய தூதரகம் எங்கள் இடத்திலே வேண்டாம். நாங்கள் சைனாவையோ அமெரிக்காவையோ கொண்டு இங்கே இங்கே நாங்கள் இடம் கொடுத்து விடுவோம். இதுதான் இனிமேல் நடக்கும். இந்திய அரசாங்க இலங்கை அரசாங்கத்துக்கு நீங்கள் உடனடியாக உங்களுடைய எல்லையை தாண்டி வந்தால் நீங்கள் சுட்டும் கலைக்கிறது உங்களுக்கு அனுமதியை கொடுங்கள். உடனடியாக இலங்கை அரசாங்கம் செய்யும். நீங்கள் சுட்டாலும் கூட அவர்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கிறீர்கள். ஏறி மிதித்து கால்கையை வைக்கத்தான் நீங்கள் விரும்புகிறீர்கள். இதை உடனடியாக செய்ய சரியான முறைக்கு செய்யுங்கள். அடுத்த ஆர்ப்பாட்டம் என்றால் இதை இது மட்டுமல்ல, இதில் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் சனத்துக்கு மேல வந்திருக்குது. ஆனா இது மட்டுமில்ல, இனிமேல் ஐயாயிரம் பத்தாயிரம் ஆட்களை திரட்டி உடனடியாக நாங்கள் இந்திய தூதரகத்தை இல்லாமல் தான் செய்வோம். நாங்கள் அரசாங்கம் மத்தியிலே வேலை செய்கிறோம் தான், ஆனால் நாங்கள் மக்கள் மத்தியில நிற்போம். நாங்கள் இன்று மக்களோடு இருக்கக்கூடிய அரசாங்கம் என்றபடியால் மக்கள் மத்தியில நின்று கதைக்கிறோம்.
இன்றைய போராட்டத்திலே இவ்வளவு பிரச்சனை இருக்கத்தக்கதாக இந்த கடத்தொழில் அமைச்சர் அமைச்சரா இந்த அரசாங்க உதவி அரசு இதா இருந்தவர் வந்து இன்றைக்கு ஏன் கடத்தொழில் அமைச்சர் இன்றைக்கு வரவில்லை? இந்த மீனவ பிரச்சனை பாக்குறதுக்கு தரையில ஓடுற வெள்ளத்துக்கு அமைச்சர் ஓடி வந்து சோட்சோட வந்து நிற்கிறார் அமைச்சர். இன்றைக்கு வந்து நாங்கள் தீவிரம் வடமாகாணத்தில் இருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நாலு நாளுக்கு முன்னுக்கே தெரியும். ஆனா இன்றைக்கு இந்த கடத்தொழில் அமைச்சர் ஏன் எங்கள்கிட்ட பதில் சொல்லவில்லை? எங்களுக்கு என்னென்று தீர்வு தருவீனாம்? நாங்கள் உண்மையிலேயே இந்த தீர்வு சரியான முறையில் தராவிட்டால் நாங்கள் வடமாகாணத்தில் இருக்கின்ற கடத்தொழிலாளிகளும் தீவக மீனவர்களும் எங்களுக்கு இந்திய நிலுவப்படை பிடிப்பதற்கு எங்களுக்கு ஆயுதம் தேவையில்லை. நாங்கள் முப்பது வருட காலமாக யுத்தத்திலே ஆயுதம் ஏந்தி போராடிய தமிழர். இதை எல்லாருக்கும் தெளிவா நாங்கள் சொல்லுகிறோம். இந்த இந்திய நிலுவப்படை பிடிப்பதற்கு எங்களுக்கு ஒரு நிமிடம் கூட போதாது, போதும். இந்த ராணுவத்தை கேட்க சொல்லுகிறார்கள், எங்களுக்கு ஓடர் இல்லை, எங்களுக்கு பிடிச்சா போட்டு முட்டுப்பட்டுருமண்டு. அப்ப எங்கட போட்டு உடைஞ்சு போய் நாங்க வாழ்வாரத்தை இழந்து போனா நீங்க ஏற்றுக்கொள்வீங்களா? இது எத்தனை எத்தனை அமைச்சர்கிட்ட போய் கதைக்கிறோம், எல்லாம் வேடிக்கை பாய்க்கிறோம். அரிசி சாமான் சீனி நாங்க வேணுமா? மீனவர் நாங்க தாரோம் அரசாங்கத்துக்கு. எங்களுக்கு ஒரு வரிப்பணம் இல்ல, பத்து வரிப்பணம் நீங்க பட்டீங்க. நாங்க மீனவர் நாங்க தாரோம். இந்த போராட்டத்திலே அரசியல் உள்நோக்கத்திலே மீனவரை வந்து அரசியல் பண்றாங்க. இந்த அரசியலுக்கு இடம் கொடுக்க கூடாது.